நீங்கள் யாருன்னா Tiruvannamalai யில் இருக்கிற அண்ணாமலையார் தரிசனம் பண்ணுறதுக்கு எங்கே தங்கலாம்னு ரூம் தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ நான் சொல்கிற இந்த ரூமை ட்ரை பண்ணி பாருங்கள். 100% ஒர்த் அண்ட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் இருக்குது. சமீப நாட்கள் மட்டும் தான் நான் இங்கே தங்கிட்டு அண்ணாமலை தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். இந்த ரூமை காட்டுறேன் பாருங்கள். பெட்டாக இருக்கட்டும், சின்ன கண்ணாடி, க்ளீனாக இருக்குங்க ரூமு. எதுவுமே குறை சொல்ல முடியலங்க அந்த அளவுக்கு. பாருங்கள், ஏசி, டிவி, உள்ள இன்டீரியர் பாருங்கள். அந்த அதுலேயே சின்ன கபோர்டு ரெடி பண்ணியிருக்காங்க. நம்ம லக்கேஜ் வைக்கிறது இப்போ திறந்து காட்டுறேன் பாருங்கள். அது உள்ளே கபோர்டு வச்சுக்கிறாங்க. இன்டீரியர் சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. டாய்லெட், வெஸ்டர்ன் டாய்லெட்டு, அதுக்கப்புறம் அங்கே பாருங்கள் ஹீட்டரு, வாஷ் பேஷனு, அப்புறம் உள்ளே எக்ஸாக்ட் ஃபேன் இருக்குது. ஒரு க்ளீனாக வீடு எப்படி மெயின்டைன் அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறாங்க. 100% சூப்பராக இருக்குது. அதே மாதிரி பார்த்தா அந்த ஹாலில் என்ன இம்ப்ரெஸ் பண்ணது, இந்த லைட்டு, நைட் லேம்பும் சூப்பராக இருக்குது. சின்ன ஆங்கரு, ஒரு ஃபேமிலிக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தா பாருங்கள், கிட்டு கொடுத்துட்றாங்க பாருங்கள். ப்ரெஷ்ஷு, பேஸ்ட்டு, கிட்டு தனியாகவே கொடுத்துட்றாங்க. ஃபேமிலி ஒரு 4 பேர் ஹஸ்பண்ட் ஃபேமிலிக்கு சூப்பராக இருக்கும். இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் லிஃப்ட் இருக்குங்க. 3 ஃப்ளோரில் இருக்குது. 3 ஃப்ளோருக்கு லிஃப்ட்டு உங்களுக்கு ஆப்ரேட் பண்ணிக்கலாம். 6 பேர் மேக்ஸிமம் கெப்பாசிட்டி, அந்த லிஃப்ட்டோட கெப்பாசிட்டி. அதுக்கும் நம்ம பிரச்சனை இல்லை. செகண்ட் ஃப்ளோர், தேர்ட் ஃப்ளோர் தான் லிஃப்ட்டு போயிட்டு வரதுக்கு அது அந்த ஃபெசிலிட்டியும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், கார் பார்க்கிங்கும் உள்ளாங்க. மெயினாக அந்த ஒயிட் கலர் கார் வந்து நம்பர் டிஸ்கிரிப்ஷன் விசிட்டிங் கார்டோட கொடுக்குறேன். நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். 2000 ரூபாய் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த எடுக்கிற ஸ்ட்ரீட்லேயே கோபுரமும் தெரியும், ஹோட்டல்ஸும் இருக்குது, டீ கடையும் இருக்குது. நீங்கள் எங்கேயுமே அலைய வேணாம். 2000 ரூபாய்க்கு இந்த பட்ஜெட்டில் கிடைக்கல. 3500 ரூபா, 3000 ரூபாய் தான் சொல்கிறாங்க. நான் 4-5 இடம் விசாரிச்சேன்னா அந்த கங்கா ரெசிடென்சி நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் பண்ணி கேட்டுக்கங்க.